எனக்கு ஒரு குள்ள நரி உண்டு. சொல்றேன், நான் தான் அந்த குள்ள நரிய ஊழியத்துக்கு கொண்டுட்டு வந்தேன். ஆனா அந்த குள்ள நரி என்ன ஊழியத்தை விட்டு விரட்டணும்னு பார்த்துச்சு. இப்போ வரைக்கும் என்னை குறித்து ஹெட் ஆபீஸ்ல அந்த குள்ள நரி பொய்யா பொய்யாவே சொல்லிட்டு இருக்கும். இன்னொரு ஊழியக்காரர் அவருக்கு நாக்கன் பேர் வச்சிருக்கிறார், ஏன்னு தெரியல. அந்த குள்ள நரி செயல்படும் போது ஒவ்வொரு டைம் நான் ஆண்டவர்கிட்ட வந்து என்னை ஒப்பு கொடுப்பேன். ஆண்டவரே, அவனை நான் நல்லதுதான் ஆண்டவரே செய்தேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னார், நான் உன் நல்ல மேய்ப்பன், நீ என் சந்நிதியில ஒப்பு கொடு, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவுமே செய்யாத. ஆண்டவரே, அந்த குள்ள நரி இப்படி எனக்கு செய்துப்பா. இந்த குள்ள நரி ஊழியக்காரன் ஆகிறதுக்கு காரணம் நான் தான். அநேகர் சொன்னாங்க, அவன் ஊழியக்காரன் ஆக்காதீங்க, அவனால உங்களுக்கு தொல்லைதான்னு, வெள்ளை அடிக்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தவன் தேவையில்லாம ஏன் கொண்டுட்டு வந்து சேர்த்தீங்க என்று சொன்னாங்க. ஆனா அவன் ம-, மற்ற எல்லாரும் சொன்னது போலவே அவன் செயல்பட்டான், செயல்பட்டு கொண்டே இருக்கிறான். ஆனால் தேவன் கைவிடார். ஏனென்றால் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். எத்தனை குள்ள நரி வந்தாலும் அந்த குள்ள நெறியின் ஆபத்துகளுக்கெல்லாம் விலக்கி கர்த்தர் நடத்துவார். ஏனென்றால் அவர் நம்மளுடைய, என்னுடைய, கால்வினுடைய மேய்ப்பராயிருப்பதினால். இந்த வார்த்தை.